செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சட்டமன்றத்தை முடிச்சு நைட்டு நைட்டா போய் ஃபிளைட்ல ஏறி போய் amitshah பார்த்துட்டு வந்தார்ல.
அவர் கஷ்டம் அவருக்கு, உங்களுக்கு என்ன அசால்ட்டா சொல்லியிருக்கீங்க.
இப்போ தாவேக்கால தான் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, பிரசாந்த் கிஷோர் இருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் எத்தனை ஓட்டு வாங்குவாங்க அவங்களே, அவங்க நின்னாங்கன்னு வச்சுங்க.
டாஸ்மார்க் ஊழல் விசாரணை பண்ணா ஏ குற்றவாளியா ஸ்டாலின் அவர்கள் சிக்குவாரா? பி வந்து செந்தில் பாலாஜி ஆயிருந்தால்
செந்தில் பாலாஜி தான் சிக்குவாரு. 1000 கோடின்லாம் தப்பா சொல்றாங்க, அது 10,000 கோடி கிட்ட இருக்கும்.
பிஜேபியில கூட்டணி வச்சிருந்தா அவங்க நேமே கெட்டு போன மாதிரியும் வாக்கு சதவீதம் குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கு. இப்ப திருப்பி எந்த தைரியத்துல கூட்டணி வைக்கிறாங்க? அப்ப பிஜேபி அதிமுக வந்து எப்படி பிஜேபி?
யார் இது எந்த தைரியத்துல வைக்கிறாங்க? அதிமுக எங்க வைக்குது? பிஜேபி வைக்குது, அதிமுக ஓகே சொல்லுது, வேற வழி இல்ல.
Promptly News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு கார்த்திக் அவர்கள் நம்முடன் இருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். வணக்கம் சார்.
2026 பொது தேர்தல் வந்து எப்படி இருக்கும்? தேர்தல் களம் வந்து ரணகளமா இருக்குமா? எல்லா வியூகங்கள்லாம் வாய்க்கிறாங்க.
இல்ல,
அந்த அதிமுக வந்து எல்லாம் டெல்லி போயிட்டு இருக்காங்க. ஃபிளைட்ல ஏர்போர்ட்ல தான் அவங்க பார்க்க முடியுது, இல்லாட்டி டெல்லியில பார்க்க முடியுது. என்ன ரீசனா இருக்கும்?
டெல்லிக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்க, டெல்லிக்கு வர சொல்லி அங்கேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால போயிருப்பாங்க.
அது மிரட்டலா இருக்குமா இல்ல?
அப்படிதான் இருக்கணும், வேற எப்படி இருக்க முடியும்? இப்போ எல்லார் மேலேயுமே கேஸ் இருக்கு.
ஆமா.
இப்போ dmk காரங்க மேல கேஸ் இருக்கு, அது மாதிரி admk காரங்க மேலேயும் கேஸ் இருக்கு, நமக்கே தெரியும்.
ம். ம். ஆமா
எஸ்பி வேலுமணி மேல ஒரு 2-3 கேஸ் இருக்கு.
ஆமா
அவங்க இடி ரைடு நடந்தது, ஐடி ரைடு நடந்தது, எல்லாம் நடந்தது,
ஆமா. எல்லாத்தையும் விஜயபாஸ்கர் மோகன் எல்லாத்துலயும் ஒரு கேஸ் இருக்காமா?
எல்லாட்டையும் கேஸ் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு கேஸ் தனித்தனியா இருக்கு.
ம்.
ஈக்குவல் எடப்பாடியோட இவரு பினாமி கூட கேஸ் இருக்கு.
ம்.
இளங்கோவன் அவரோட கூட இருப்பார்ல, ரைட் ஹேண்ட் இளங்கோவன், சேலத்துல இளங்கோவன், அவர் மேலேயும் கேஸ் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவங்க தனியா நிக்கணும்னு இங்க இருக்கிற மாநில தலைவர் annamalai ஆசைப்பட்டு வாக்கு கொண்டு போகலாம் அவங்க நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனா டெல்லிக்கு அது தேவையில்லை.
ம்.
பொதுவாக அந்த காங்கிரஸ் பிஜேபி எல்லாத்துக்குமே என்ன விஷயம்னா, எத்தனை சீட்டு ஜெயிக்கணுங்கிறது தான் அவங்களுக்கு மெயின்.
Okay okay.
அங்க நம்ம எத்தனை நம்ம வலுவாக இருக்கிறதுக்கு முதல்ல சீட்டை ஜெயிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு ஒரு வலுவான ஒரு கூட்டணி தேவைப்படுது.
பிஜேபியோட குறிக்கோள் என்ன சார்? இப்போ வந்து திமுக அழிக்கணும்னு ஒரு கூட்டணியா, இல்ல வந்து நம்ம ஆட்சி தமிழகத்துல வரணும் அப்படின்னு அந்த கூட்டணி?
அவங்க முதல்ல அவங்களுக்கு தமிழ்நாட்டு ஒரு பேஸ் வேணும்.
ம்.
காவி வளரவே வளராதுன்னாங்க இல்லையா?
ம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமா.
கொஞ்சம் உள்ள இறங்கி இப்போ அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம இவங்க நினைக்கிற அளவுக்கு ஒரு பெருசா வராட்டியும் ஏதோ கொஞ்சம் சீட்டு உள்ள எல்லா இடத்துலையும் பரவலா பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லி வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
இப்போ நீங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா யாருனே தெரியாது பிஜேபியில.
ம். ஆமா
இன்னைக்கு திமுகவுக்கு எதிர்த்து பேசக்கூடியதுல பிஜேபி தான் அதிகமா இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையான வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அது இன்னும் பெருசா இன்னும் உயரலை.
ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணிங்க தேவை. அந்த பலமான கூட்டணியான திமுகவோட போக முடியாது.
ஆமா. ஓகே.
அப்ப அதிமுகவோட கூட்டணி, அதிமுகன்றது ஒரு வாக்கு சதவீதத்தை கையில வச்சிருக்கிறது. அது என்ன எத்தனை பேர் சொன்னாலும் என்ன போடுற தேர்தலில் அவங்க சரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னாலுமே ஒரு 20% வாக்குன்றது எப்பயுமே இருக்குது அதிமுகவுக்கு.
ஆமா. ம்.
அப்போ இவங்களோட ஒரு 10%, இவங்க 10% சொல்றாங்க, உண்மையில பார்த்தா அது இருக்குமான்னு தெரியல.
ஆமா.
இவங்க குறிப்பிட்ட ஒரு சதவீதம் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு 20% வாக்கு சதவீதத்தை அழகா அப்படி கையில வச்சுக்கிறதான ஒரு பெரிய விஷயம்.
ம். ஓகே. என்னதான் இருந்தாலும் இப்போ அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா அவங்க நேமே கெட்டு போன மாதிரியும் வாக்கு சதவீதம் குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கு. இப்ப திருப்பி எந்த தைரியத்துல கூட்டணி வைக்கிறாங்க? அப்ப பிஜேபி அதிமுக வந்து எப்படி பிஜேபி
யார் இது எந்த தைரியத்துல வைக்கிறாங்க? அதிமுக எங்க வைக்குது? பிஜேபி வைக்குது, அதிமுக ஓகே சொல்லுது, வேற வழி இல்ல.
எப்படி இருந்தாலும் நேம் இது பேர் கெட்டு அதிமுக.
இப்ப அவங்களுக்கு உங்களுக்கு ஃபுல்லா ரெய்டு, ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, சட்ட சிக்கல்கள் இருக்கு.
ம்.
இந்த சட்ட சிக்கல்களை கிளியர் பண்ணோம்னா இவங்க கூட்டணி வச்சுதான் ஆகணும். இது முன்னாடியே தெரியும் நடக்கும்ட்டு.
ம்.
சும்மா அவங்க சொல்லிட்டு தான் ஆளாளுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதிமுகல, நாங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டோம், எங்களுக்கு பேர் கெட்டு போச்சு எல்லாம் சொல்லுவீங்க.
ம். ஆமா.
அதாவது தொண்டர்கள் மனநிலை வந்து கூட்டணி வேணான்னு தான் இருக்கு.
ம். ஆமா, ஜெயக்குமார் பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பார்ல, நான்லாம் ராயபுரம் தொகுதியில தோக்குற ஆளா, அதிமுக பிஜே கூட்டணி வச்சனாலதான் நான் பிஜேபியோட கூட்டணி வச்சனால தோத்து போனேன் அப்படிலாம் சொன்னாரு.
ஆனா சொன்னார்ல,
திருப்பி பேசிட்டு இப்படி எப்படி மாற முடியும்?
ஒன்னே பண்ண முடியாது. இப்போ இவங்களோட நிலைமை வந்து அங்க கூட்டணி வச்சுதான் ஆகணும். அதான் சொல்றேன்ல, அங்க வந்து நிறைய கேஸ் இவங்க மேல இருக்கு. அதனால ஆமா தப்பிக்கணும்.
முழுக்க முழுக்க அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்.
எடப்பாடிக்கு வேற வழி கிடையாது, எடப்பாடிக்கு வேற வழியே கிடையாது, இங்க போய் சேர்ந்துதான் ஆகணும். அப்படிங்கும் பொழுது அவங்க எஸ்பி வேலுமணி கூட இருக்கார்ல, அவர் இப்ப அவருக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா இவங்க இந்த பிஜேபி தயவு தேவை.
ஆமா. ம்.
இவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க கிடையாது கிடையாதுன்னு. ஆனா இது முடிவா இதுதான் வந்து சேரும்ன்றது எப்பவோ தெரியும். அதே மாதிரி ஆயிடுச்சு. இப்போ
ஓகே ஓகே. இன்னொரு கேள்வி சார். இப்போ என்னன்னா, இப்போ கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக இருக்க உறுப்பினர்களே வெளியே போக வாய்ப்பு இருக்கா? நாங்க திமுக சைடு போயிடுறோம்.
உறுப்பினர்கள் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாரு அடிப்படை உறுப்பினர்களா?
அடிப்படை உறுப்பினர்கள், வாக்காளர்கள் எல்லாம் வெளியே போக வாய்ப்பு இருக்குல்ல?
அதாவது இவங்க ஓட்டு போடுற சதவீதம் இருக்கு இல்லையா, அதுல வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ அதாவது பிஜேபிக்கு அதிமுகவோட சேர்றது மிகப்பெரிய பலம், அதிமுகவுக்கு பிஜேபியோட சேர்றது மிகப்பெரிய பலம் இல்லை.
ம். Okay okay.
ஏன்னா அவங்களுக்கு இங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அதிமுக தொண்டர்களுக்கு வந்து பிஜேபியோட சேரணும்னு எந்த விதமான இஷ்டமும் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வந்து தனி இங்க இவங்களோட கூட்டணி எல்லாம் இருக்காங்கல்ல, கூட்டணி வைக்கணும்.
ஆமாம்.
இப்ப கூட்டணி இல்லாமல் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. போன தேர்தலையே எடப்பாடி ஒரு தவறான ஒரு கூட்டணி அமைச்சதுனாலதான் அந்த முழு கூட்டணியா கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வர முடியாதனால தான் அவர் 70 சீட்டு 70 சீட்டு கிட்ட ஜெயிச்சாங்க.
ஆமாம். ம்.
சரியான கூட்டணி இருந்ததுன்னா திமுகவுக்கு பேர் டஃபா இருந்திருக்கும்.
Okay okay.
இப்ப அதே மாதிரி இவங்க கூட்டணி அவங்க எதிர்பார்க்கறாங்க, பிஜேபிக்கு வந்து அந்த அளவுக்கு இங்க வேல்யூ கிடையாது இல்லையா ஒரிஜினலா பார்க்க போனோம்னா.
ம். ஆமாம்.
அப்ப அதிமுக தொண்டர்களுக்கு பிஜேபியில விருப்பம் இல்லை.
ம்.
இப்ப இந்த நிறைய இந்த Annamalai க்கு வந்ததுக்கு அப்புறம் பல பிரச்சனைக்கு அப்புறம் பிஜேபி தொண்டர்களுக்கே பல பேர் அதிமுகவோட சேர்றதுக்கு விருப்பமான்னு தெரியல.
ஆமாம்.
தலைமை ரெண்டும் சரியாயிடும், தொண்டர்கள் எந்த அளவுக்கு இணைந்து வேலை பார்ப்பாங்கிறது ஒரு கஷ்டம்.
ம். இல்லாட்டி எக்ஸ் மினிஸ்டர் அவங்கள அதிமுக மினிஸ்டரா இருந்தாங்களா, முன்னாள் அமைச்சர்கள், அவங்களே பெரிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பிரச்சனைகள் இடையில வந்துச்சு இல்ல.
அதெல்லாம் அவங்களாம் பிரிய மாட்டாங்க.
இப்ப ஜெயக்குமார் எந்த நிலைமையில பேசிட்டு திருப்பி சேர்ந்தா?
ஜெயக்குமார் அதை எப்படி திருப்பி மாத்தி பேசுன்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. அவர் எங்கேயும் வெளில எங்க போவாரு?
ம். ம்.
Okay okay.
இது நீங்க இப்ப உடனே நடக்காது. இது பாருங்களேன், மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது வந்து இதோட எதிர கூட்டணி வந்து கண்டிப்பாக அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதி.
ம். ஆமா. ஓகே. என்னதான் இவ்வளவு.
இவர் வெளியில வந்து ஆயிரம் சொல்லலாம் எடப்பாடி, நான் வந்து மக்கள் நலனுக்காக செஞ்சேன்.
ஆமா. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமையும்.
இங்க அசம்பிளி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அசம்பிளி நடந்துட்டு இருக்கிறது இங்க இருந்து கிளம்பி போய் இவர் மக்கள் நலனுக்காக amitshah பார்த்து என்ன சொன்னாரு? இருக்கிறவங்க முட்டாளா இருக்கிறவங்க கேட்கிறவனுக்கு ஊருக்கே தெரியும்.
ஆமா.
இவங்கெல்லாம் நினைச்சிருக்காங்க யாருக்கும் தெரியாதுன்னு.
போய் கட்டடம் ஓப்பனுக்கு போனோம், இதுக்கு போனோம், அதுக்கு போனோங்கிறாங்க. ஆனா கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு சொல்லவே இல்லை.
அதான் இங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதை விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி கட்டடத்தை பாக்குறதுக்கு கிளம்பி போனாரு. அங்க போய் மக்கள் நலனுக்காக அந்த கோரிக்கை வைக்க போனார். வேற நேரமே கிடையாதா?
இப்போ ரீசெண்டா amitshah ரொம்ப பிஸியா இருக்க. இப்போ செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சட்டமன்றத்தை முடிச்சு நைட்டு நைட்டா போய் ஃபிளைட்ல ஏறி போய் amitshah பார்த்துட்டு வந்ததெல்லாம் இருக்கு.
அவருக்கு கஷ்டம், அவருக்கு உங்களுக்கு என்ன அசால்ட்டா சொல்லிருக்கீங்க. அங்க அவருக்கு என்னன்னா கிளம்பி டெல்லியில போய் அவர் பார்த்தது வந்து அவர் கேஸுக்காக போனார். இந்த முகுல் ரோஹத்கி இருக்கார் இல்லையா, அவர் லாயரு.
ஆமா, அப்படி சொல்லிக்கலாம்.
அவருக்கு இல்ல, அவர் amitshah பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவங்க கேஸுக்காக போயிருந்தது. ஏன்னா கேஸ் ரொம்ப சிக்கல்ல இருக்கு யாருக்கு, செந்தில் பாலாஜிக்கு.
ம்.
அவரை ஜாமீன் ரத்தாகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. அந்த அந்த பிரச்சனைக்கு அவர் போனாரு.
ஓகே ஓகே.
amitshahவை பாக்குறதுல முதல்ல போனது வந்து இவங்க
இல்ல வைகோட மகன் வீட்டுல ரைடு ஆகும்போது அவங்களும் டெல்லி போயிட்டு வந்து
எல்லாரும் டெல்லி போய் தான், அங்கதானே தீர்வு, அங்கதானே இருக்கு. இங்க உட்காந்து என்ன தீர்வு? தீர்வு அங்கதானே. இல்ல அது அன்னைக்கே வந்து மறுநாளே வந்து annamalai கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
annamalai போயிருந்தாரு. இது என்னன்னா கூட்டணி உறுதி.
இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டணி உறுதி. ம்.
அதுல என்ன பிரச்சனைனா, annamalai இருக்கும் பொழுது இவங்க ஏத்துக்குவாங்களா?
ம்.
அதிமுகல வந்து கூட்டணி சரிங்க, ஆனா annamalai வச்சுட்டு இவங்க கூட்டணி பேச முடியாது.
ஓகே. Okay okay.
annamalaiக்கு இவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்கும் போது annamalaiயை வச்சுட்டு இந்த கூட்டணி தொடருமா அப்படிங்கிறதா ஒரு விஷயம்.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப annamalai மாத்தப்படுவாரா?
அரசியல். ம்.
இதுதான் ஒரு கேள்வி.
ஓகே.
annamalaiயும் இருக்கணும், கூட்டணியும் இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அது
அரசியல் எப்பனா மாறிக்குவாங்க. அடுத்த மச்சான் மாமன் மாறிக்குவாங்கல்ல.
அரசியல்ல மாறலாம். annamalai நினைக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தனியா நின்று தம்முடைய செல்வாக்கை காமிக்கணும் அப்படின்றதுக்கு அவர் விஷயம். உண்மையை பார்க்க போனா இந்த கூட்டணி சும்மா இருந்த கூட்டணியை கள்ள தூக்கி போட்டு உடைச்சது annamalai தான்.
Okay okay.
தேவையில்லாம ஜெயலலிதாவெல்லாம் பத்தி பேசி இவர் தான் உருவாக்கி சர்ச்சையை உருவாக்கி அவருடைய கணக்கு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக இதெல்லாம் திராவிட கட்சிகள் இருக்கு.
ஆமா. சர்ச்சையா பேசி. ம்.
அதற்கு எதிர்த்தாப்புல நம்ம ஒரு தேசியமா வளருவோம், அதுக்காக தனியான தான் வளர முடியும், வாக்கு சதவீதத்தை கூட்டணியிலே இருந்தா வாக்கு சதவீதம் தெரியாம போகும் அப்படின்ற அவருடைய ஒரு கணக்கு.
ம். ஆமா. ம். ஓகே.
இதெல்லாம் டெல்லி ஏத்துக்காது. என்ன எந்த டெல்லியில எந்த காங்கிரஸா இருந்தாலும் சரி பிஜேபி இருந்தாலும் சரி ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு தேவை இங்க இருக்கக்கூடிய சீட்டுகள் தான்.
Okay okay.
ஒரு அதிமுகவோட இன்னும் ஒரு 20 சீட்டு ஜெயிச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்து அவங்க இதுக்கு மாநிலங்களுக்கு போறதுக்கு இந்த மெம்பர்ஸ் தான் உதவுவாங்க.
ம். Okay okay.
அங்க ஏகப்பட்ட கணக்குகள் இருக்கு.
Okay sir. இப்போ பிஜேபி அவர்கள் வந்து திமுக கூட்டணி உடைக்க வாய்ப்பு இருக்கா? திமுக இப்ப இருக்க கூட்டணி உடைக்க வாய்ப்பு
இப்ப என்னன்னா அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்ததுனால திமுகவோட கூட்டணி இருக்கு இல்லையா, அது இன்னும் பலமாயிடுச்சு.
ம். ஆமா. ஓகே.
ஏன்னா பிஜேபி இல்லை அப்படின்னா அதிமுகவோட சேரலாம் அப்படிங்கிறதுக்காக
ம். இல்ல கூட்டணி இல்ல கட்சிக்கு ஒரு பயம் வராதா? அதிமுக வந்து பிஜேபி சேர்ந்துச்சுன்னா அதுதான் ஆட்சி வரப்போகுதுன்னு ஒரு இங்க இருக்க கூட்டணி.
இல்ல. முதல்ல முதல்ல திமுக கூட்டணியில இருக்கிறவங்க ஃபுல்லா என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து சிபிஎம் எல்லாமே, சிபிஎம் சிபிஐ எல்லாருக்கும் ஒரு கணக்கு என்ன இருந்ததுன்னா, அதிமுகன்ற ஒரு இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, இங்க உங்கள்கிட்ட 8 சீட்டு கேட்கறோம், இல்லைன்னா நாங்க அதிமுகவோட போவோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ஆமா. ம். ம். அதான். இந்த அந்த நிலைமை தேமுதிக இருக்கோ?
இப்ப இவங்க எல்லாருமே பிஜேபி எதிர்க்கிறவங்க, இவங்க எல்லாருமே பிஜேபி எதிர்க்கிறவங்க.
ம்.
இப்ப பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததுன்னா இவங்க அங்க போய் ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
Okay okay.
இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க விடுதலை சிறுத்தைகள் பிஜேபி இடத்துல போக முடியாது, சிபிஎம் சிபிஐ போக முடியாது.
ஆமா. ம்.
அதனால இங்க ஒரு லாக் ஆயிடுச்சு. இப்ப இவங்க என்ன கொடுக்கணும் வாங்கிட்டு தான் போகணும்.
ஓகே. திடீர் திருமாவளவன் திடீர்னு தவெக மாறிட்டாருன்னா?
அது அது தேர்தல் நேரத்தில் என்ன வேணா நடக்கலாம். ஆனா அவருக்கு தெரியும் வெற்றி வாய்ப்புங்கிறது திமுக இருந்தா மட்டும்தான்.
ஆமா. இல்ல அவருக்காண்டி வெற்றி வாய்ப்பா இல்ல திமுக வெற்றி வாய்ப்பு சொல்றீங்களா?
அவருக்கு திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது மிகப்பெரிய பலம்.
பலம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் திமுகவோட இருக்கிறது தான் அவங்களுக்கு சேஃப்டி.
ம்.
இங்க இருந்து அதிமுகவுக்கு போனாலோ தாவேக்காவெல்லாம் நம்பி போவாங்கன்னு நினைக்கவே நினைக்காங்க. தாவேக்காக்கெல்லாம் நம்பி யாரும் போகவே மாட்டாங்க.
இல்ல அதிகார பகிர்வுலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே.
அவர் அதிகாரம் இப்ப நான் கூட தான் நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்க கூட சொல்லலாம்.
இல்ல திருமாவளவன் ஆரம்பத்துல அதானே ஆசைப்பட்டாரு அதிகார பகிர்வு வேணும்ட்டு. இப்போதான் என்னத்துல மாறிட்டாரு.
அது ஆட்சிக்கு வர்றவங்கல நீங்க அதிகார பருவ தர முடியும்.
அப்ப விஜய் வர மாட்டாருன்னு சொல்றீங்க நீங்க?
விஜய்க்கு என்ன வாய்ப்பு இருக்கு நீங்க வர்றதுக்கு? விஜய்க்குல இங்க ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. இன்னும் அவர் தேர்தலே நிக்கல. அவர் என்ன தேர்தல்ல நின்று
அதான் நிக்கல. இப்ப கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குல்ல.
என்ன
இப்ப தேமுதிக இப்ப எங்க போக போகுதுன்னு தெரியல. தேமுதிக எந்த கூட்டணி சேர போகுதுன்னு தெரியல. விஜயோட அவர்கள் சேர்ந்து
தேமுதிக உங்களுக்கு அதிமுக தான் வரும்.
ம்.
சுத்தி முத்தி பிஜேபியோட இருந்தாங்கல்ல தேமுதிக. இப்ப பாமக எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா.
அது கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது பாமக எல்லாம்.
ம். ம்.
இந்த படம் ரிலீஸ் மாதிரி தான் அன்னைக்கு வருமா வராத கணக்கு தான் அவங்கெல்லாம். நம்ம நம்பி நீங்க பாமக நம்பி எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது. அவங்க டபால்னு நாளை காலையில் டிஎம்கேலும் சேருவாங்க.
ஆமா.
ஆனா டிஎம்கேல அதுல சேர்ந்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கு.
ஆமா. அது கொஞ்சம் இது இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் பொழுது பாமக ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்ற வாய்ப்பு குறைவு.
ஓகே.
அப்ப பாமக திமுகவோட போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான்.
ஓகே.
ஆனா அதிமுகவோட எளிதா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போன தடவை இருந்தவங்க தானே, அந்த கூட்டணியில இருந்தவங்க தானே அவங்க.
ஓகே. ஆமாமா. ம். இன்னொரு கேள்வி என்னன்னா, தோற்றால் பயிற்சி வென்றால் முயற்சின்னு ஒரு டயலாக் சொல்லுவார்ல, நாம் தமிழர் சீமான் அவர்கள்.
ம் ம்
அவரும் இந்த அரசியல் இப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் கூட்டணி அமைக்க மாட்டாரு, தனித்தே போட்டிடணும்னு சொல்றாரு. எந்த அளவுக்கு அது வாய்ப்பு இருக்கு?
அவருடைய வாக்கு சதவிகிதம் உயருது, உயரும்.
இந்த எலெக்ஷன் உயருமா?
எந்த எந்த உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த வர பொது தேர்தல் எப்படி?
ஆனா ஆட்சியை பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆட்சியை பிடிக்கிறது இங்க கூட்டணி அரசியல் தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
அது ஒண்ணுமே செய்ய முடியாது. அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இங்க கூட்டணி அரசியல் மட்டுமே இது வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்கிற ஒரு கான்செப்ட். இங்க நீங்க தனியா நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிறது, இத்தனை வாக்கு சதவீதத்தை உடைச்சிட்டு ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப கடினம்.
ம்.
அவருக்கு அவங்களுடைய நினைப்புல இன்னும் ஒரு 2 தேர்தல் வேணா போலாமே தவிர இது 2026லலாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அவங்களுக்கே தெரியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு.
ம்.
விஜய் தான் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம அடுத்த சிஎம் நினைச்சிருக்காரு.
அவர் சொல்லவே இல்லைங்க. அவரு விஜய் அவர்கள் சிஎம் ஆவேன்னு சொல்லவே இல்லை.
யாரு?
அவரு
அவர் சிஎம் அதுக்கு அவங்க கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு.
முயற்சி பண்றோம் தான் சொல்லியிருக்கோம். நான் தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லவே இல்லை. அவரு
அப்புறம் கவுன்சிலரா இருந்துருவாரா? இது என்ன கதையா இருக்கு?
மக்கள் நலனுக்காக என்ன வேணா பண்ணுவார்ல.
யாரு மக்கள் நலனா
மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணா பண்ணுவாப்ல அவரு.
என்ன பண்ணாரு?
எலெக்ஷனை வந்து தான் பண்ணணும் தெரியல. இப்போ போட்டிடுறாரு, உடனே ஜெயிக்க மாட்டேன்னு அவருக்கும் தெரியும். முயற்சி தானே பண்றாரு. சீமான் மாதிரி அவரும் முயற்சி பண்றாரு அவரு.
அதுதான் வித்தியாசம்.
ம்.
சீமானுக்கும் விஜய்க்கும் பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா?
ம்.
சீமான் வந்து அடித்தட்டிலிருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்தவர்.
ம்.
அவரால் வந்து நீங்க வந்து தன்னுடைய ஓட்டு வங்கிய இந்த இளைஞர்கள்லாம் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சதவீதத்தை உயர்த்தி வந்தார்.
ம்.
2010 கட்சி ஆரம்பிச்சவர் சீமான்.
ஆமா.
என்ன 15 வருஷம் ஆச்சு. இந்த 15 வருஷம் அவருக்கு தொழிலே இதுதான் அரசியல் ஆகி போச்சு.
ம்.
இவர் வேற தொழில இருந்து பணத்தை முதலீடு பண்ணி இங்க வராரு உள்ள.
ம்.
ஆரம்பத்திலே 300 கோடியா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வரீங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் என்னன்னா நேரம் வந்தா டேட்டா இந்த அமெரிக்க மாப்பிள்ளை துணை மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது.
ம்.
ஸ்ட்ரைட் சிஎம் தான் இவங்கெல்லாம்.
ம்.
டைரக்டா ஹீரோ தான், அந்த மாதிரி தான் இவங்க. இவங்க வந்து இவங்களால வந்து முதல்ல இந்த ஒரு அரசியல்ல வந்து இந்த தேர்தலில் தாக்கு பிடிக்கணும்.
ம்.
அது பெரிய விஷயம். அது எல்லாருமே எம்ஜிஆர் கிடையாது.
ஓகே. என்னதான் இருந்தாலும்
எல்லாரும் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார், ஜெயிச்சாரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் தெரியுமா? பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்திர கட்சி ஆரம்பிச்சாரு, எல்லாம் இந்த சரத்குமார் கட்சியார் பிஜேபியோட போனாரு.
ஆமா, பல நடிகர்கள் இருக்காங்க. சரத்குமார் எல்லாமே
எல்லாருமே எம்ஜிஆர் நினைச்சா வருவாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல இந்த ஊடகங்கள் வளர்ச்சியில அந்த மாதிரி ஒரு திரை கவர்ச்சி மட்டுமே இங்க வந்து ஒரு முதல்வர் பதவிக்கான ஒரு தகுதி கிடையாது.
ம். என்னதான் விமர்சனமா இருந்தாலும் விஜய் மீது அவர் திமுகவோட ஓட்டையும் சரி அதிமுக ஓட்டையும் பிரிக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இருக்கு, பிரிக்கலாம்.
ம்.
ஓட்டை பிரிப்பாங்க. ஓட்டை பிரிக்காம இருக்க வாய்ப்பு கிடையாது. ஓட்டை பிரிக்கலாம். ஆனா நீங்க அவங்க ஆட்சிக்கு வருவாங்கன்னு யோசிக்க முடியாது. இங்கே ஒரு அமைப்பு ரீதியா அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய பலமா இருக்காங்க, அதிமுகவும் திமுகவும்.
ம்.
அது என்ன இருந்தாலும் பிரிக்க முடியாது.
ம்.
இப்ப என்னன்னா இந்த பக்கம் இவங்களுக்கு திமுக கூட்டணியில நீங்க முதல்ல கேட்ட மாதிரி திமுக கூட்டணிக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா அதிமுக பிஜேபி, அதிமுக பிஜேபி, பாமக, தேமுதிக இதெல்லாம் ஆமா, ஜாதி கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா?
இன்னும் சில ஜாதி கட்சிகளும் இருக்கு. ம். ம்.
அது தென் மாவட்டங்கள்ல அவங்களுக்கு பலமான வாக்கு வங்கி இருக்கு அதிமுகவுக்கு.
ம்.
இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க எல்லாம் ஒருங்கிணைந்து செய்தால், அதிலும் இந்த இப்போ சசிகலா, ஓபி இதெல்லாம் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆமா. ஒன்று வாய்ப்பு இல்லை.
எடப்பாடி இருக்கிற வரைக்கும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆமா.
அந்த தென் மாவட்டங்க ஓட்டுகள் இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட்.
ஓகே.
அப்படிங்கும்போது திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கும் இந்த கூட்டணி, வலுவான கூட்டணியா இருக்கும்.
ஓகே. ம்.
ஆனா இந்த திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் பிஜேபி வந்த உடனே குறைஞ்சிருச்சு. அது திமுகவுக்கு பெரிய பிளஸ் என்னன்னா, இப்போ வந்து 10 சீட்டு 15 சீட்டு கேட்கணும்னு வச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா, இவங்க என்ன கொடுக்கணும் வாங்கிட்டு தான் போகணும்.
ஓகே. ம். ம். ஓ.
ஏன்னா இந்த பக்கம் வேற மூடப்பட்டது, கதவு மூடிடுச்சு.
இப்போ ஒரு மிரட்டல் தோனி இருக்கும்ல, திருமாவளவன் அவர்கள் இங்க கூட சீட்டு கொடுத்து நான் அங்க போயிருவேன் அப்படின்னா திமுக ஒரு பயம் இருக்கும்ல, நம்ம சீட்டு கொடு.
அதான் அங்க போக வேண்டியதுக்கு பிஜேபி வந்துருச்சு, போக முடியாது,
இல்லாட்டி இது அடுத்த ஆப்ஷன் வந்து தவெக.
போக மாட்டாரு.
ம்.
அதுதான் அவர் பலத்தை நிரூபிக்கல இன்னும்.
ம்.
யாரு விஜய் இன்னும் பலத்தை அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
விஜய். ம்.
திமுகவுன்னு அமைப்பு ரீதியா பலம் இருக்கு, தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க எந்த பக்கம் நம்ம ஜெயிப்புன்னு தான் பார்ப்பாங்களே தவிர அதிமுகவோட போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது பிஜேபி வந்த உடனே போயிடுச்சு.
ம்.
அப்படிங்கும்போது இவங்க ரிஸ்க் எடுத்து இவங்கெல்லாம் போய் விஜயோடலாம் சேர மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு அந்த 10 சீட்டு கன்ஃபார்மா தெரியும், இந்தந்த இடத்துல ஜெயிக்கிறோம், இந்தந்த இடத்துல திமுக வலுவா இருக்கு.
ம்.
இன்னும் இஸ்லாமியர்கள் விட்டு கிறிஸ்தவர்களுக்கு சிறுபான்மை ஓட்டு ஃபுல்லாக திமுக பக்கம் தான் இன்னும் இருக்கு, அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆமா. ம். இப்ப தலித்.
பிஜேபி இங்க வந்ததுக்கு அப்புறம் முழு ஓட்டும் இங்கே தான் வரும்.
ம்.
அப்புறம் தேர்தல் வியூகம், திமுக வியூக அமைப்பாளர்களா
இருக்கிறது இப்ப தேர்தல் வியூகம்னு சொல்லும் போது தான் ஒன்று கேட்கிறேன். இப்ப தாவேக்கால தான் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, பிரசாந்த் கிஷோர் இருக்காங்க. இது மாதிரி வெற்றி வாய்ப்பை பெற்று கொடுத்தவங்க
ஒவ்வொருத்தரும் எத்தனை ஓட்டு வாங்குவாங்க அவங்களே, அவங்க நின்னாங்கன்னு வச்சுங்க ஒரு தொகுதியில.
அவங்க நிக்க வாய்ப்பு இல்லை. இப்ப திமுக ஒர்க் பண்ணிருக்காங்களா? இப்ப பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ணிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா ஒர்க் பண்ணிருக்காரு, வெற்றி வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா?
திமுக அப்போ வந்து 2021 எலெக்ஷன் தேர்தல் இருந்தது இல்லையா?
ம்.
அப்போ வந்து திமுக எளிதாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
ம்.
முதல் தடவையா ஜெயலலிதாவும் இல்லாமல், கருணாநிதி இல்லாமல், ஆனால் ஸ்டாலின் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து திமுகல அறியப்பட்ட முகம், அவர் அடுத்த இவர் தான் தெரியும்.
ஆமா, கலைஞர் இல்லாம. ஆமா.
அதே கட்டுக்கோப்போட யாரும் வெளியில போகாம இங்க வந்து நிக்குது.
புரியுது.
இந்த பக்கம் டோட்டலா பிரிஞ்சு திருப்பி சேர்ந்து அந்த அதிமுகல பிரச்சனைகளை, ஜெயலலிதா இல்லாதது, பறவைகள் வெளியில போக, இவங்களுக்குள்ள உட்கட்சி பூசல இதெல்லாம் இருக்கு.
ம். ஆமா.
அப்படிங்கும் பொழுது வலுவான கூட்டணி திமுக கூட்டணி, எளிதாக ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து வந்த உடனே அவர் சில ஐடியாக்கள் கொடுக்குறாரு.
ம்.
பிரசாந்த் கிஷோரால தான் திமுக ஜெயிக்கல, திமுக ஜெயிக்குது.
ஓகே, ஓகே.
ஜெயிக்கும் பொழுது இந்த மாதிரி வியூக அமைப்பாளர்னா ஒரு சில இன்னைக்கு சோசியல் மீடியா நிறைய வளர்ந்ததுனால நிறைய ஒரு அப்படி சொல்ல பண்ணி வச்சுங்க, ரெண்டாய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படி இதே ஜான் ஆரோக்கியசாமி தான் வேலை பார்த்தாரு பாமகவுக்கு, எல்லா இடத்துலயும் போட்டு போட்டாங்க.
ம். ஆமா. ம்.
ஜெயிச்சாரா?
இல்ல, இது வந்து அது வந்து ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு தனி தொகுதி மாதிரி தானே. பாமகலாம் எங்க எல்லாத்துலயும் போட்டிட்டா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? நல்லா தமிழ்நாடு ஃபுல்லா போட்டிட்டா.
அதைத்தான் கேட்கிறேன். இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாமக வட மாவட்டங்கள்ல மட்டும் தான் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்றீங்க, தென் மாவட்டங்கள்ல இல்லைன்னு தெரியும்.
ஆமா. ஆமா.
அப்புறம் எப்படி இவங்க ஒரு போட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி தமிழக முதலமைச்சராக முதல் கையெழுத்துலாம் சொன்னாங்க இல்லையா?
ம்.
அப்ப அந்த வியூக அமைப்பாளர்களுக்கு இவங்களை எந்த இடத்துல பலம்னே அவங்களுக்கு தெரியலையா? அவங்களுக்கு அவங்க வட மாவட்டங்கள்ல தான் நீங்க சொல்றீங்கல்ல,
ம். அந்த கட்சிக்கே தெரியும் நம்ம ஃபுல்லெல்லாம் வரமாட்டோம்னு தெரியும்ல.
இல்ல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம்.
ம்.
இவங்க நம்பிக்கை கொடுத்தவங்க, நான் என்ன கேட்கிறேன், வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் பாமக இருக்குன்றது நமக்கு தெரியும்.
ம்.
நீங்க சொன்ன அந்த கட்சிக்காரங்களுக்கே தெரியும், வியூக அமைப்பாளர்களுக்கு தெரியாதா? அப்ப மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி முதல் கையெழுத்து தான் போடுறாரு அப்படின்னு கையில பேனாவோடலாம் இருக்கும் பொழுது அவங்க தன்னை வெற்றி பெற்ற வைத்துருவாங்கன்னு அவங்க நினைச்சிருக்கலாம்.
ம்.
வியூக அமைப்பாளர்களால வெற்றி கிடையாதுன்னு சொல்றதுக்காக சொல்றேன்.
ஆமா. ம்.
ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சி, அந்த ஜெயிக்கக்கூடிய கட்சியை கொண்டு போய் சேர்க்கறது இருக்கு இல்லையா இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால, அதுதான் வியூகம் பண்ண முடியுமே தவிர நேரா போய் ஓட்டு போடுற மனசெல்லாம் நிக்க முடியாது வியூக அமைப்பாளர்களாம். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 2014 நரேந்திர மோடி ஜெயிச்சாரு, பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்தாரு.
ம்.
காங்கிரஸ் மேல மிகப்பெரிய அதிருப்தி இருந்த நேரத்துல, நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய எழுச்சி இருந்த நேரத்துல இவங்க போய் அதை வந்து எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தாங்க.
ம். ம்.
பிரசாந்த் கிஷோர் இல்லைன்னாலுமே அங்க வந்து மோடி ஜெயிச்சிருப்பாரு.
ம்.
அது மாதிரி 2021 தேர்தல்ல இங்க பிரசாந்த் கிஷோர் இல்லாட்டியுமே இவர் ஸ்டாலின் ஜெயிச்சிருப்பாரு. இப்ப பிரசாந்த் கிஷோர் போய் விஜயோட சேர்ந்ததுனால மட்டுமே விஜய் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
எப்படி?
அப்ப அவர் தான் ஜெயிக்கணும். இப்ப 2026 இவர் ஜாயின் பண்ணி இவர் தான் வேலை பார்க்கறதுங்க.
ம். ம். ம்.
இந்த வியூக அமைப்பாளர் தான் வேலை பார்க்க.
ஓ.
3 பேர் வர சொல்றீங்க அதுல வியூக அமைப்பாளர் அதுல யார் யாரு?
ம். ஆமா. ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா.
பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா.
ம்.
என்ன இந்த 3 பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா விஜய் தானே வரணும்.
வாய்ப்பு இல்லாட்டி கூட எதிர்கட்சியா கூட வர வாய்ப்பு இல்லையா?
இல்ல இவங்க யாரு, இவங்க எப்படி இவங்க நிர்ணயிப்பாங்கன்னு கேக்குறேன்.
அதாங்க வியூகம் அமைக்க இப்ப மக்கள் மத்தியில எப்படி கவரணும், எதை பேசணும், எந்த இடத்துல எதை எப்படி நடந்துக்கணும், எதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும், எதுக்கு
என்ன வியூகம், என்ன வியூகம் அமைச்சாங்க? பேசாமலே ஜெயிச்சாரு எம்ஜிஆர், பேசாமலே ஜெயிச்சாரு எம்ஜிஆர். அதுக்கு என்ன செய்ய முடியும்? படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு.
ஆமா.
இங்க போய் இதைத்தான் பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பேசுறவங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னா உங்களுக்கு டி ராஜேந்தர்லாம் ஜெயிச்சிருக்கணும்.
ம்.
இங்க அதெல்லாம் கிடையாது. நீங்க வந்து நல்லா பேசி இந்த இடத்துல எதுதான் பேசுவாரு, எழுதி கொடுத்து பேசுறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்படி பார்த்தா நீங்க ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது.
ஓகே.
வைகோ அளவுக்கு ஸ்டாலின் பெரிய பேச்சாளர்?
ஆமா.
வைகோ அவ்வளவு பெரிய பேச்சாளர் இல்லையா? அவர் ஏன் அந்த லெவலுக்கு போனாரு? பேச்சுக்கு மட்டுமே ஓட்டுன்னு கிடையாதுல்ல.
Okay okay.
பேச்சுன்னா இப்ப இந்த சீமான்னா தொண்டை நரம்புக்கிட்டு தான் பேசுறாரு. இங்க நீங்க அவங்களுடைய சதவீதம் உயருது இல்லைன்னு சொல்லல, ஆனா இடம் கிடைக்கிறது கஷ்டம்.
ஓகே.
அதுக்கெல்லாம் இந்த வியூக அமைப்பாளர்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது.
Okay sir.
சீமான்
நீங்க சொல்ற மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. டாஸ்மார்க் ஊழல், இந்த ஊழலை பத்தி நல்ல விசாரணை பண்ணா A+ குற்றவாளியா ஸ்டாலின் அவர்கள் சிக்குவாரா? பி வந்து செந்தில் பாலாஜியா இருந்தால்
செந்தில் பாலாஜி தான் சிக்குவாரு. செந்தில் பாலாஜி தானே துறைக்கு மினிஸ்டர் அவர் தானே. 1000 கோடின்லாம் தப்பா சொல்றாங்க, அது 10,000 கோடி கிட்ட இருக்கும். அது அங்க தமிழ்நாடு பூரா எல்லாருக்கும் தெரியும் பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா விற்கிறாங்கன்னு.
ம். அது
ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் தெரியல. அதே மாதிரி டாஸ்மாக் எம்டிக்கு மட்டும் தெரியாது, துறையோட அமைச்சருக்கு தெரியாது, துறையோட யாரு சீஃபுக்கு தெரியாது, சேர்மன் தெரியாது.
ம்.
ஆனால் மக்கள் எல்லாருக்கும் தெரியும் டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இங்க மட்டும் இல்ல, நீ எல்லா மாநிலத்திலையுமே இந்த டாஸ்மாக் ஊழல் நடக்க தான் செய்யும். ஏன்னா குடிக்கிறவன் வந்து தைரியமா போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா.
அவனே மறைஞ்சு மறைஞ்சு குடிக்கிறவன்.
ம்.
நீங்க அவன் போய் மொத்தமா இதுல டிவில என்ன நான் குடிச்சேங்க எனக்கு 10 ரூபா அதிகமா வாங்குறாங்கன்னு ஒன்றும் சொல்ல மாட்டான்.
ம்.
அதுதான் உங்களுக்கு பலம்.
ஓகே.
இப்போ நீங்க அரிசியில இவன் ஜாஸ்தியா விற்கிறான்னா நீங்க டிவிக்கு முன்னால பேசலாம்.
ம்.
நீ குடிக்கிறவன் டிவிக்கு முன்னால போய் சொல்லுவானா, அவனே பயந்து பயந்து யாருக்கும் தெரியாம உள்ள போறான்.
கண்டிப்பா.
அது இவங்களுக்கு மிகப்பெரிய பலமா அமையுது. அதனால ஊழல் ஏகப்பட்ட ஊழல். அதாவது என்ன ஊழல்னா, முக்கியமான என்ன ஊழல்னா, இவங்க யார்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க, அது எல்லாமே திமுகவோட முக்கிய பிரபலங்கள் நடத்துற இதுதான்.
ம். Okay okay.
எஸ்என்ஜேன்னு ஒரு கம்பெனி,
ம்.
அவர் வந்து திமுக சொந்த தெரிஞ்சவர் அவர், ஜெயமுருகன் அவர் ஒருத்தர், அக்காடு ஜெகத்ரட்சகன், எல்லாமே இவங்க.
ஆமா. சரி, ஆமா.
அதான் அதிமுக இருக்கும்போது ஒன்று இன்னொன்று இருந்தது, அவங்க என்ன மிடாஸ்னு ஒன்று இருந்தது.
ம்.
இப்போ அந்த மிடாஸ் பத்தி காணவே காணோம். இவங்க அப்பையும் தான், அப்பையும் ரொம்ப சுத்தமாலாம் இல்லை.
ம்.
அதிமுக பிள்ளையும் இதான் இருந்தது, திமுக பிள்ளையும் இதான் இருக்கு. இந்த கம்பெனியோட இவங்க ரெண்டு இதை வச்சுட்டு யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளவு ஆர்டர் கொடுக்கணும், எல்லாமே டிசைட் பண்றது ஃபுல்லா இவங்க தான் டிசைட் பண்றது.
ம். ம்.
அதுல ஏகப்பட்ட ஊழல் இருக்கு. இதெல்லாமே வெளியில தெரியாம இருக்கு.
ம்.
இப்ப லைட்டா 1000 கோடி 1000 கோடிலாம் கம்மியா சொல்றாங்க.
ஆமா.
இடி முழுக்க எடுத்திருந்தா நிறைய கோடிகள். இது annamalai சொன்ன மாதிரி இதெல்லாம் நான் ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா.
இது
ஓகே சார். இது வந்து மற்ற கட்சிகளுக்கு எலெக்ஷன் நேரத்துல இது ஒரு திமுக மேல ஒரு விமர்சனமா வைப்பாங்க தானே, டாஸ்மார்க் ஊழல் திமுக.
டாஸ்மாக் ஊழல் திமுக எல்லாம் சொல்லி ஓட்டு போறதுக்கு டாஸ்மாக்
இல்ல தவெக பொதுக்குழுல இருந்த தீர்மானங்கள் அது ஒரு தீர்மானமா இருக்கு. டாஸ்மார்க் ஊழலுக்கு விசாரணை நடத்துங்க அப்படின்ட்டு அது ஒரு தீர்மானம்.
அது எல்லாரும் தானே சொல்றாங்க டாஸ்மாக் விசாரணை நடத்துட்டு. டாஸ்மாக் ஊழல் நடக்குது இப்போ டெல்லியில, இதனால ஒரு கவர்மெண்டே போச்சு.
ஆமா.
ஆனா அங்க நடந்த வேற விஷயம் வேற. இதனால மட்டும் கவர்மெண்ட் போல, கெஜ்ரிவால் கவர்மெண்ட் மேல நிறைய அதிருப்திகள் இருந்தது, அதனால போச்சு.
ம்.
டாஸ்மாக் ஊழல்ன்றது எல்லா ஆட்சியிலையும் இருக்கு, அவ்வளவுதான்.
ம்.
இந்த செந்தில் பாலாஜி இல்லாப்பையும் ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினானுங்க, செந்தில் பாலாஜி திருப்பி வந்ததுக்கு அப்புறம் ரூபா எக்ஸ்ட்ரா வாங்க, எல்லாருக்கும் தெரியும் அது.
ஆமா. ம்.
இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட்டை இருக்கிற வாய்ப்பு இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை திமுக மேல மிக அதிகமாக இருக்கு.
Okay okay.
அது எல்லாம் உண்மைதான். அது இவங்க என்ன மூடி மறைச்சாலும் தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குங்கிறதெல்லாம் தவறா சொல்றாங்க.
ம்.
அதனால முழுக்க முழுக்க திமுக மேல விமர்சனங்கள் இருக்கு. இது தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் அப்படிங்கிறது ஒண்ணுதான். இது எதிரொலிக்குமா எதிரொலிக்காத, எதிரொலிக்காதுன்னா அங்க ஒரு பணம் அப்படி விளையாடும் போது இதெல்லாம் வந்து வெளியில இதெல்லாம் வெளியில தெரியாம போக வாய்ப்பு இருக்கு.
ம். Okay okay.
இதெல்லாம் மறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஓ.
எதையுமே நீங்க ஜட்ஜ் பண்ண முடியாது. கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு 67 பேர் செத்து போனாங்க.
ஆமா.
அதுல இருந்து ஒரு 25 நாள்ல 30 நாள்லயே தேர்தல் நடந்தது விக்கிரவாண்டியில.
இடைத்தேர்தல். ஆமா.
மெஜாரிட்டி 80% ஓட்டு போலிங் ஆச்சு அங்க.
அது என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேது.
அதுதான் அங்க இங்க இப்போ வந்து தீர்மானிக்கிறது பணம் தானே போச்சு.
ம்.
இப்போ யார் ஜெயிக்கிறான்னு தீர்மானிக்கிறது கூட்டணி எல்லாம் இருக்கும். பணமும் ஒரு முக்கியமான காரணம். அதனால மக்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சு ஓட்டு போடுவாங்களான்றது நமக்கு தெரியல.
ஓகே.
தேர்தல் வந்தாலும் சொல்ல முடியும். என்ன நீங்க மக்கள் மேலேயும் நம்பிக்கை சொல்ல முடியாது. ஆக மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு, மாத்தி போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. டமால கொண்டு போய் அதே இடத்துல போட்டு விட்டுருவாங்க, கொண்டு ஓட்டு போட்டுருவாங்க.
ஓகே.
ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே. இன்றைய அரசியல் கள நிலவரங்களை பற்றி தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.